Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இந்த திருப்பூரில் இந்த பொண்ணு சூசைட் பண்ணிடுச்சு இல்லை சார், அதை பற்றி கொஞ்சம் விவரமாக கொஞ்சம் சொல்லுங்கள்
சார். கடந்த ஒரு பத்து தினங்களாக தமிழ்நாட்டில் ரெண்டு ஊர் பேர் மிக தீவிரமாக அடிபட்டுட்டு இருக்குது. ஒன்று, திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் கோவில் அஜித்குமார் காவலர்களால் அடித்து கொல்லப்பட்ட சமாச்சாரம். அது ஒரு பக்கம் ரொம்ப பற்றிக்கிட்டு போகுது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பேசும் பொருள் ஆயிடுச்சு. அந்த இதை வந்து அந்த நிகிதாங்கிறவங்க நகையை காணாது போச்சு, காரில் வச்சுருந்த நகையை காணாது போச்சுன்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்ததுன்னு சொல்லி அந்த மேலிடத்து உத்தரவு யார் போட்டாங்கன்னு இதுவரையிலும் அரசு கண்டுபிடிக்கப்படவில்லை. அதில் இருக்கக்கூடிய காவல் உயர் அதிகாரிகளும் இன்னும் கண்டுபிடிச்சு சொல்லாத சூழ்நிலை இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை ரொம்ப வி விசுபூர்வம் எடுத்து போயிட்டு இருக்கிற சமயத்தில், சிபிஐ என்கொயரிக்கு போயிட்டு இருக்கிற சமயத்தில் திருப்பூரில் ஒரு நிகழ்ச்சி, தமிழ்நாட்டை இந்தியாவே உழுக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி. இதுவரையிலும் நிறையா இடத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாம் வந்து பெண்கள் வந்து க ஒரு க கணவரோட வாழ்றதுக்கு பிடிக்கலன்னு சொல்லி சொன்னால் இறக்கக்கூடியது சர்வசாதாரணமாக நடந்திருந்தால் கூட, திருப்பூரில் நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு ரிதன்யாங்கிற ஒரு ஒரு அந்த அவங்களுடைய மரணம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவையே உலுக்கி பார்த்திருக்கின்றது. அதோடு இல்லாமல் ஒவ்வொருடைய தாய்மார்கள் மனசுலையும் இந்த புள்ள அநியாயமாக செத்து போச்சு அப்படிங்கிறத ஆதங்கத்தோடு இருக்கிறாங்க. அந்த ஆதங்கத்தை வந்து அது என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த ரிதன்யாவுடைய அப்பா அண்ணாதுரை அவர்கள், அவங்க அம்மா வந்து ஜெய ஜெயசுதாவாக இருக்கும், ஜெயதேவியாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பொண்ணு வரன் பார்க்க தேட பார்க்குறாங்க. மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ திருப்பூரில் பாரம்பரிய காங்கிரஸ் கட்சி தலைவர் ஒருத்தர் இருப்பார், கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார். அவருடைய பையன் வந்து ஈஸ்வரமூர்த்தி, அவங்க மனைவி பேர் சித்ராதேவி, அவங்க பையன்தான் வந்து கவின்குமார். அவங்க பாரம்பரியமாக இருக்கிறாங்க குடும்பம்னு சொல்லி இவங்க பொண்ணு தரப்பில் நன்றாக அந்த மணமகனுடைய குடும்பத்தாரை சுற்று வட்டாரத்தை நன்றாக விசாரிக்காமல் பெண் கொடுத்தது முதல் தவறு. பொண்ணை கொடுத்துட்டாங்க. பொண்ணை கொடுத்து திருமணம் வந்து தடபுடல் தடபுடல்லாம் இவ்வளோதான் இல்லைங்க. கிட்டத்தட்ட திருமணத்தினுடைய செலவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் திருமணத்துக்கே செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது நகை கொடுத்தது, கார் வாங்கி கொடுத்தது, பட்டுப்புடவை எடுத்து, இதெல்லாம் இல்லாமல் சாப்பாட்டு செலவு, மற்றதெல்லாம் ஆடம்பரம், கல்யாண மண்டபத்தின டெக்கரேஷன், வரக்கூடியவங்களுக்கெல்லாம் விருந்து, இதெல்லாம் பண்ணி பார்க்குறப்ப அது ஏகப்பட்ட பொருள் செலவுகள் பண்ணி தான் பண்ணாங்க. ரிதா ரிதன்யாவுடைய தகப்பனார் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய பையன் ராஜேஷுங்கிறவர் நினைக்கிறேன், அவர் வெளிநாட்டில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கல்யாணம் ஏக போக தடபுடலாம் ரொம்ப குதூகலமாக கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்து முடிஞ்ச பிற்பாடு அந்த வீடியோவெல்லாம் பார்க்குறோம் நாம. அந்த புள்ள அதை வாங்கி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய அந்த வால்வோ காரில் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போகுது. போய் பத்தாவது நாள் ரிதன்யா தன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு வந்து சேருது. வந்து சேர்ந்த டைம் இரவுன்னு சொல்லி சொல்கிறாங்க. வந்தோன்னையும் அவங்க அந்த அன்னைக்கு இரவு எந்த இது பேச்சல ஏதோ வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையில் கேட்குறப்போ அந்த பொண்ணு, நான் அங்கே இருக்கிறதுக்கு என்னால் முடியல, என்னை சித்திரவதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி மூணு நாள் அங்கே தங்கி இருக்குது. தங்கியிருந்தோடனே ரிதன்யாவுடைய தகப்பனார் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், அந்த பெண்ணு குடும்பம்னா அப்படித்தான் இருக்குது, இப்போ தானே கல்யாணம் பண்ணி சின்ன பொண்ணு, அதனால் நீங்கள் வந்து மறுபடியும் போய் நீங்கள் அந்த கணவன் வீட்டிலே இருங்கன்னு சொல்லி தன்னுடைய சம்பந்தி வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போய் சம்பந்தி ரெண்டு பேர்த்துக்கிட்டே சொல்லி, பொண்ணு ஏதோ வந்துட்டாங்க, ஏதோ குடும்பத்தில் கொஞ்சம் இல்லை புது இடமா இருக்குது, கொஞ்சம் நீங்கள் கரெக்டாக பார்த்து அனுசரித்து பண்ணிக்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்துடுறாங்க. மறுபடியும் ஒரு பத்து நாள் கழித்து அந்த பெண் மீண்டும் தன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு வந்துருச்சு. நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கப்பா, வந்தும் இன்னும் வந்து எனக்கு அங்கே நிம்மதி இல்லை, வந்ததுக்கு பிற்பாடு இன்னும் டார்ச்சர் அதிகமாக இருக்குது, கணவர் கவின்குமார் உடல் ரீதியாக துன்புறுத்துறாங்க, மாமனார் மாமியார் ரீதியும் மன ரீதியாக துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து அந்த அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வீட்டில் இருக்கிறப்போ அவங்க அந்த பொண்ணுனுடைய மாமியார் சித்ராதேவியை இவர் ஈஸ்வரமூர்த்தி அவங்க ஃபேமிலி வர சொல்லி வந்தோடனே சொன்னோடனே அந்த சித்ராதேவி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் பையன் இப்படி கொடுமைப்படுத்துவான்னு தெரியாது, நான் ஏதோ கல்யாணம் பண்ணியிருக்காங்க சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு நீ இப்போ சொல்லித்தான் எனக்கு விவரம் தெரியுது, நான் போய் அவங்களுக்கு அந்த சமாதானப்படுத்தி ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து விட்றேன்னு சொல்லி வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறப்ப கூட்டி கொண்டு விட்டுட்டு வராங்க. வந்திருந்தாலும் மூன்றாம் முறையாக அப்பா வீட்டுக்கு வருது. வந்த பிற்பாடு அப்பா அம்மா கிட்ட வந்து கொடுமை சொல்லுது, அம்மா இந்த மாதிரி வந்து என்னை வந்து உடல் ரீதியாக ரொம்ப துன்புறுத்துறாங்க, அதனால் என்னால் இருக்க முடியல, நீங்களும் என்ன வந்தால் வந்தால் போய் அங்கேயே இரு அங்கேயே இரு அங்கேயே இருன்னு சொல்கிறீங்க, அவங்க வந்து நீங்கள் ஐநூறு பவுன் போட்டேன்னு சொல்லிவிட்டு முந்நூறு பவுன் தானே போட்டேங்கிறீங்க, அதனால் அவங்க நகையெல்லாம் எடை போட்டு பார்த்துட்டு மீதி இரநூறு பவுன் எங்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபடியும் என்னோடய வீட்டுக்காரர் வந்து என்னோடய கணவர் கவின்குமார் அவர்கள் எந்த தொழிலும் இல்லாத வாடகை வாங்கிட்டு இருந்ததுனால ஏதோ ஒரு தொழில் பண்ணுறவங்க பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லி சொல்கிறாங்க, ஒரு கோடி ரூபாய் வாங்கிட்டு வர சொல்லி சொல்லி அதையும் துன்புறுத்துறாங்க. இந்த சூழ்நிலையில் நான் போய் அந்த எங்கள் மாமனார் வீட்டில் வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லி சொல்கிறாருனாக்கா, சரிம்மா நான் எல்லாம் பார்த்து சமயம் ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ தன்னுடைய மருமகன் கவின்குமாரோட தான் அந்த பொண்ணு வீட்டுக்கு வருது. கவின்குமாரோட வீட்டுக்கு வந்து தன்னுடைய மாமனார் வீட்டிலேருந்து வெளியே போகிற சமயத்தில் அந்த கதவுகிட்ட வந்து நின்று அவர் மருமகன் கவின்குமார் மாமனார்கிட்ட கேட்குறாரு, நான் ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கிறேங்க, எனக்கு பண உதவி பண்ணுங்கன்னு கேட்குறப்ப அவர் எவ்வளோ வேணும்னு கேட்குறாரு. சுமார் ஒரு கோடி ரூபாய் கொடுங்கங்கிறாங்க. சரிங்க, அதை ஏற்பாடு பண்ணி தர்றேன், நீங்கள் போய் குடும்பத்தை அதை நல்லா சந்தோஷமாக இருங்க, நீங்கள் நீங்கள் வந்து வீட்டிலே இருக்க வேண்டாம், வெளியூர் டூர் போயிட்டு வாங்க, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் டூர் போயிட்டு வாங்க, அந்த டூருக்கு உண்டான ப்ரோக்ராம் எல்லாம் நான் அரேஞ்ச் பண்ணுறேன், எல்லா செலவும் நானே வண்டி கூட போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க டூர் ப்ரோக்ராமுக்கு போகவில்லை. ஆனால் மறுபடியும் வீட்டில் போய் இந்த டௌரி பிரச்சனையை அந்த ரிதன்யாவுடைய மாமனார் அவர் ஈஸ்வரமூர்த்தியும் மாமியா வந்து சித்ராதேவியும் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் அந்த புள்ளியை நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு கடைசியாக வந்து என்னுடைய பையன் என்ன சொல்கிறானோ சொல்கிறத அனுசரித்து நீ குடும்பம் நடத்துன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பொண்ணு வந்து அப்படியே அப்பா வீட்டுக்கு போனாலும் இப்படி சொல்கிறாங்க, நம்ம கவனார் வீட்டுக்கு வந்தாலும் இப்படி பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறது, யார் சொன்னாலும் கேட்கல, என்னுடைய வேதனை புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு நல்லா படித்த பொண்ணு, கோயம்புத்தூரில் கிருஷ்ணம்மாள் காலேஜில் தான் படிச்சிருக்குது. காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் கல்லூரிகள் நடக்கக்கூடிய அத்தனை போட்டிகளிலையும் கலந்து கொண்டு பரிசு வாங்கின பொண்ணு, நல்லா புத்திசாலி பொண்ணு தான். அந்த கல்லூரியில் நிறையா போட்டி பேச்சு போட்டி வைப்பாங்க, அப்புறமாட்டி இது எழுத்து கட்டுரை எழுதுகிற போட்டி வைப்பாங்க, அப்புறம் இந்த சமையல் கன்ற இதெல்லாம் வைப்பாங்க. வைக்கிற பார்த்தீங்கன்னா நிறையா இதில் போட்டியில் கலந்து பரிசு பொருள் வாங்கிட்டு வந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணை வந்து இவங்க திருமணம் பண்ணிட்டு போய் கொடுமைப்படுத்துறதுனால அந்த பொண்ணு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து அப்பனும் வேண்டான்ட்டாங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புருஷ வீட்லேயும் நமக்கு உத்தரவுகள் இருக்காங்க, இதை எப்படியாவது நாம் சொல்லி காரணம்னு சொல்லி அவங்க மாமனார் வீட்டில் இருக்கக்கூடிய நெருங்கிய உறவினர் தாமோதரன் ஒருத்தர்கிட்ட வந்து இந்த பிரச்சனை சொல்லுது. என்ன மாதிரி இப்படி இருக்கிறாங்க, என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க, என்னால் இங்கே இருக்க முடியல, நீங்கள் அவங்க குடும்பத்தில் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறீங்களே, நீங்கள் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு புத்திமொழி சொல்லி எனக்கு வந்து வழிவகை பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவரும் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ தம்மா கல்யாணமே வந்திருக்கிற, நான் போய் எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிட்டா எதுக்கு தேவையில்லாத எங்கள் குடும்பத்தில் தலையிடுவாங்கிற மாதிரி அவங்க ஒரு ஒரு சொன்னாலும் சொல்லுவாங்க. தற்சமயம் நான் வந்து அவங்கள்ட்ட சொல்ல விருப்பம் இல்லை, காலப்போக்கில் நான் சொல்லி சமாதானப்படுத்துகிறேன், நீ கொஞ்ச நாளைக்கு அமைதியாருன்னு அவரும் பொண்ணை அமைதிப்படுத்தி அனுப்புகிறாரு. இந்த ரிதன்யா என்ன முடிவு பண்ணிருச்சுன்னா, அப்பா வீட்லேயும் சப்போர்ட் பண்ணல, மாமனார் வீட்லேயும் இல்லை, அவங்க உறவினர் வீட்லேயும் போய் உறவினர்கிட்ட சொன்னாலும் இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி இருக்கிறப்போ அந்த ரிதன்யாவை வீட்டை விட்டு வெளியவே அவங்க அனுப்புறது கிடையாது. வீட்டுக்குள்ளே ஜெயில் மாதிரி பூட்டி வச்சுறாங்க. அந்த அம்மா ரிதன்யாவுடைய அம்மா என்ன சொன்னாங்கன்னா, பேட்டியில் சொல்லுது, பேப்பரில் நிகழ்ச்சியில் டிவிலெல்லாம் சொல்லுது, என்னோட பொண்ணு பாத்ரூமுக்கு போனால் கூட வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்குது. அதை வந்து பொண்ணு வந்து அம்மா கிட்ட சொல்லியிருக்குது. அம்மா அப்போ புரிஞ்சிருந்துருக்கணும். ஆனால் அவங்களும் வந்து புதுசாக கல்யாணம் ஆனது என்ன, நாமளும் ஒரு செல்வாக்காக இருக்கிறோம், அவங்க குடும்பம் செல்வாக்காக இருக்கிறாங்க, குடும்ப பிரச்சனை வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்களும் அமைக்க அமைக்க பார்த்தாங்க. அந்த பொண்ணு அமைக்கி பார்த்தது. கடைசியாக முடிவு பண்ணி அந்த பொண்ணு சரி வேண்டான்னு சொல்லி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அப்பா வாங்கி கொடுத்த கார் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு கோயிலில் போய் அங்கே போய் கோயில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க அம்மா கூப்பிடுது, எங்கம்மா இருக்கிறீங்கிறப்போ நான் சாமி கும்பிடுறதுக்கு கியூவில் நிற்கிறேனாமான்னு சொல்லுது. இவங்க அம்மா என்ன நினச்சிக்கிட்டாங்க, சரி சாமி கும்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு நேராவா, வர்றப்ப எனக்கு தயிர் வாங்கிட்டு வா, நான் வீட்டில் சமையல் செஞ்சு வச்சுருக்கேன், வர்றப்ப பாக்கெட் தயிர் வாங்கிட்டோன்னு சொல்லி சரி அம்மான்னு சொல்லிருச்சு இந்த பொண்ணு. ஆனால் அந்த சாமியை கும்பிட்டுட்டு ஒரு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அக்ரோ சென்டருக்கு போய் அந்த பொண்ணு புத்திசாலி பொண்ணுங்க, போன ஒன்றைக்கும் சல்பாஸ் மாத்திரையை கேட்டு வாங்கினா கொடுக்க மாட்டாங்கன்னு அந்த பொண்ணுக்கு விவரம் தெரிஞ்சிருக்குது. அதனால் அந்த அக்ரோ சென்டரில் போய் எனக்கு கத்திரிக்காய் விதை கொடுங்க, தக்காளி விதை கொடுங்க, முருங்கைக்காய் விதை கொடுங்க, புடலங்காய் விதை கொடுங்க, இதையெல்லாம் கேட்டு வாங்கி காய்கறி விதையெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக அந்த கடைக்கார்ட்ட என்ன சொல்லுதுன்னா, எங்கள் தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரத்தில் குறும்பையெல்லாம் கீழே விழுந்துருது, அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்க அப்படிங்காட்டி ஏற்கனவே இவங்க நிறையா அந்த காய்கறி விதையை வாங்கினதுனால கடைக்காரர் வந்து சரி வசதியான பொண்ணு ஏதோ தோட்டம் தோட்டம் வச்சுருப்பாங்க இருக்கிறத பார்த்துட்டு அவங்களும் எதேச்சியாக அந்த மாத்திரை சல்பாஸ் மாத்திரை கொடுத்துறாங்க அவங்க. ஆனால் இந்த பொண்ணு அந்த சல்பாஸ் மாத்திரை வாங்கிக்கிட்டு சல்பாஸ் மாத்திரை வாங்கி காரில் உட்கார்ந்து அதை தண்ணியிலையோ கூல்ட்ரிங்ஸ்லையோ அதான் போட்டு குடிச்சிருக்கணும். தனியாக குடிக்க முடியாது, அது ஒரு ஸ்மெல்லு வரும், கருப்பு கலரில் இருக்கும். ஆனால் அப்போ பேசிட்டு தன்னுடைய செல்ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி அவங்க அப்பாவுக்கு அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலஞ்சு முறை அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி பேசி அனுப்புகிறாங்க. ஆனால் பேசி அனுப்பி அவங்க அப்பா அந்த வாட்ஸ்அப்பு பார்த்ததுக்கு உண்டான குறியீடு இந்த பொண்ணு ஃபோனில் வரலை. அந்த பொண்ணு என்ன மனசில் நினச்சிருக்குன்னு சொன்னால், நாம் வாழ்வினுடைய கடைசி கட்டத்துக்கு வந்து அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்புகிறோம், அப்பா கூட எடுக்கலைங்கிற முடிவுக்கு வந்து அப்புறம்தான் மருந்தை குடிச்சிட்டு அந்த பொண்ணு வந்து காருக்குள்ளேயே மயங்கி விழுந்து இறந்துருது. ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் ஏற்கனவே இந்த பொண்ணு ஏற்கனவே அந்த கோயிலுக்கு புருஷ பொண்டாட்டியோட ஜோடியை போயிருக்கிறாங்க. அப்போ அந்த கோயில் இருக்கிற பூ வாங்குறவங்கெல்லாம் பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு அந்த ரோட்டில் போகிற ஒரு காட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க, எதுக்கு காருங்க நிற்கிது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு கிடக்கிறத போய் தகவல் கொடுத்தா வந்து பார்க்குறாங்க. இந்த சூழ்நிலையில் ரிதன்யா வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணி தற்கொலை பண்ணி இறந்து போயிடறாங்க. அந்த இடத்துல அவங்களால ஒன்றுமே பண்ணுறதுக்கு முடியல. அந்த பொண்ணுனுடைய கெட்ட நேரம் பாருங்க, அப்பாவுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருக்குது. அப்பா நெட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டார். ரொம்ப நேரம் கழித்து பதினொன்றரை மணிக்கு பார்க்கல தான், பதினொன்றரை சுமார் பன்னெண்டு மணி வாக்கில் அப்பா வந்து நெட்டை ஓப்பன் பண்ணால் இந்த பொண்ணு பேசின விவரம் பூரா அப்படியே வருது. அப்போது அப்பத்தான் வந்து அந்த பொண்ணுக்கு கெட்ட நேரம், சனி உச்சத்தில் இருப்பான்னு சொல்லுவீங்க இல்லையா, சனி உச்சத்தில் நிற்குது. கட்டத்தையும் முடிவுக்கு வந்து அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்புவோம், அப்பாவது நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதரவு கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட அந்த வீடியோவில் ஒரு காமணி நேரத்துக்கு மேலே அந்த வீடியோ போகுது. எல்லாம் வெளியே எல்லோரும் பார்த்துருப்பாங்க. கண் கலங்கக்கூடிய சூழ்நிலை தான் அந்த பொண்ணு பேசி இருக்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் அப்படித்தான் இருக்குது. அந்த பொண்ணுனுடைய கெட்ட நேரம் அந்த அப்பாவுக்கு அனுப்பின ஆடியோவை அவங்க அப்பா நெட்டை ஆஃப் பண்ணி வச்சுனால ஓப்பன் பண்ணி பார்க்கல. அவங்க அப்பா ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்க்குறதுக்குள்ளே அந்த அப்பா பொண்ணு போய் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு. மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம், அப்புறம் மறுபடியும் அவங்க மாமியார் தரப்பில் எல்லாம் மாமனார் மாமியாருக்கு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இரு எழுபத்தெட்டு நாள் இறந்துருச்சு. இறந்தோடனே ஆடியோ என்கொயரி, டவுரி வேறு பிரச்சனை, இறந்ததுனால என்ன காரணம்னு சொல்லி அந்த கணவரையும் க மாமியார் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி ஜெயிலில் போடுறாங்க. அந்த அம்மாவை உடல் நிறத்தை கருதி ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணாலும் மறுபடியும் இவங்க போராட்டம் பண்ணி அந்த அம்மாவை இப்போ வந்து சிறைச்சாலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. சட்டம் கடுமையாக பாய வேண்டும் என்று சொல்லி பெண்கள் தரப்பில் ரிதன்யாவுடைய அப்பாவும் அம்மாவும் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. இப்போ இடையில வந்து பொன் மாணிக்கவேல் அந்த பக்கம் ஏதோ ஒரு கோயில் பக்கம் அவர் போய் பார்த்துட்டு நேராக அந்த பாதிக்கப்பட்ட பெண் வீட்டில் போய் அவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. வீடியோ ரிலீஸ் பண்ணுறதை பார்த்தாக்கா அது எல்லாம் கண் கலங்கி அதை பார்க்குறவங்கெல்லாம் வந்து ரொம்ப மன வருத்தமாக தான் இருக்குது. அப்புறம் ரெண்டாவது நம்ம சினிமா நடிகை அம்பிகா இருக்காங்க இல்லையா, அவங்க கூட போய் அவங்கள பார்க்குறாங்க. யாராக இருந்தாலும் வந்து ஒரு பொண்ணு ஒரு பத்து வருஷம் வாழ்ந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்ததுனாக்கா யாருமே வந்து அவளுக்கு எடப்பத்தோட பதினொன்று சொல்லிட்டு போவாங்க. ஆனால் கல்யாணம் ஆகி சின்ன பொண்ணு, நல்லா வசதி வாய்ப்பாக இருக்குது, படித்த பொண்ணு, ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்குள்ளே வந்ததுன்னு சொல்லி எல்லாருமே ஒரு சமூகத்தில் சமூகத்தில் அந்தஸ்தாக இருக்கிற எல்லாருமே அந்த வீட்டுக்கு துக்க விசாரிக்க போகிறாங்க. ஒரு பத்து நாள் கழித்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஊருக்குள்ளே ஒரு போட்டா வச்சு எல்லா அந்த ஊர் மக்கள்லாம் அஞ்சலி செலுத்திக்கு வர்றா. பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சார சாரையாக ஆண்களும் போகிறா, பெண்களும் போகிறான், இந்த இப்போ பள்ளிக்கூடத்து பிள்ளைகள்லாம் போகிறாங்க, சிறுவர்கள் பெரிய எல்லாம் போய் அந்த ரிதன்யாவுக்கு மலர் தூவி அந்த ஆத்மா சாந்தி அடையிறதுக்கு உண்டான பண்ணுறாங்க. இந்த வரதட்சணை கொடுமையால் இறந்து போனதுக்கு சட்டம் கடுமையான தண்டனையை தண்டிக்க வேண்டும்னு சொல்லி எல்லாரும் அந்த பெண்கள் வீட்டிலையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த பொதுமக்களும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதே இந்த இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் அவங்க ரெண்டு மூணு பெயில் போட்டு ரிட்டர்ன் ஆயிடுச்சு. இப்போ ஹைகோர்ட்டுக்கு மூவ் பண்ணுவாங்க. உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நம்ம ஜட்ஜெல்லாம் நீ என்ன விடுதலை கொடுப்பாங்களோ கொடுக்கலையோ அது அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய கேஸ் ஆஃப் நேச்சர் தான் அது. அப்போ இவங்க சார்ஜ் ஷீட் போடுவாங்க, அப்படி கேஸ் டியூ கோர்ஸில் போய்கிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் அவங்க ஜாமீன் கொடுத்து விடுதலை வந்தாலும் ஃபைனல் ஸ்டேஜில் அந்த குடும்பத்தில் இருக்கிற மூன்று பேர்களும் தண்டிக்கப்படுவார்கள். தண்டிக்கப்படுவதில் உறுதி, அதில் வந்து எந்த விதமான மாற்றலும் இல்லை. இந்த காலப்போக்கில் கொஞ்ச நாளைக்கு வெளியே வரலாம், மறுபடியும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது அப்படித்தான் வரும். அது யாருமே அந்த பொண்ணு போட்ட ஆடியோவை பார்த்துட்டு போலீஸோ மற்றோ பிரச்சனை வந்துன்னா இதை போட்டு போலீஸுக்கு போட்டு காமிங்க, நம்ம குடும்பத்தை பேரை கெடுத்துருவோம்னு சொல்லி குடும்ப மானத்தை அந்த பொண்ணு கடைசி இறுதி நேரத்தில் காப்பாற்றிட்டு போயிருக்குது. அதனால் இனிமேல் வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதா மக்களுடையது. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்து போய் வீட்டில் வந்து பிரச்சனை சொன்னால் அப்பே கூப்பிட்டு இந்த கல்யாணத்துக்கு போனவங்க வந்தவங்க சொ பங்கா பங்காளி எல்லாம் வச்சு பேசி சுமூகப்படுத்துறதுக்கு வழியை பார்த்தா தான் இனிமேல் இந்த வரதட்சணை கொடுமையினுடைய தற்கொலை குறையும். இதை மக்கள் எதிர் பண்ணுவாங்கங்கிற நம்புவோம். நன்றி, வணக்கம்.